பல கோடி ரூபாய், நிறைய கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்னும் நிறைய எடுங்க. வெவ்வேறு மாதிரி உங்களோட கோணத்தை தாராளமாக எடுங்க. நம்ம எல்லாருக்குமே அது பெனிஃபிட் தான். ஏன்னா நீங்களே செலவு பண்ணி இஸ்லாத்துக்கு மக்களை கொண்டு வரீங்க.
இஸ்லாம் ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து ரொம்ப கோவப்படுவார், ரொம்ப கடன் வாங்குவார். இந்த இது வந்து எங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே கிடச்சிருந்துருக்கலாம். எல்லா புகழும் அல்லாவுக்கே.
உங்களுக்கு எந்த வேலை எப்படி இருந்தாலும் சரி, கொஞ்சம் அந்த வேலையை அப்படியே ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் அல்லாவுக்காக முழுசா பாருங்க. ஏன்னா அவ்வளோ முக்கியமான விஷயம்.
லெகின் போட்டு போகிற ஒரு பெண்ணை ஒரு 4 ஆண் தீண்டும் போது அதில் உங்களுக்கு ஆடை சுதந்திரத்தில் வந்து ஏன் என் தங்கையை வந்து நீ கேட்குறேன்னு கேட்கறது இல்லை. உங்கள் பார்வைக்கு நீங்கள் ரசிக்கக்கூடியவங்களா நாங்கள் இருக்கணுமா, இல்லை எங்கள் பார்வையை தாழ்த்திக்கிட்டு நாங்கள் நடக்கணுமா?
என் பேர் வந்து இப்போ ஃபாத்திமா. இதுக்கு முன்னாடி என் பேர் விஜயலட்சுமி. நான் ஒரு பிராமின் ஃபேமிலியை சேர்ந்தவ.
இந்த 65 வயசு உள்ளவர் வந்து என் ஆட்டோவில் ஏறுறாரு. ஏறும் போது என்னுடைய சட்டையில் வந்து அவருடைய துண்டு லைட்டாக பட்டுருச்சு. பட்டோன்னே பின்னாடி இவர் என்ன பண்ணிட்டாரு, ஏன்னா பார்த்து உட்கார மாட்டேலா அப்படின்னு சொல்லி அவரை திட்டுறாரு.
இஸ்லாத்தை பற்றி இந்த மீடியா பற்றி சொல்கிற விஷயங்களெல்லாம் தேடி போய் படிக்கும்போது, இஸ்லாம் என்ன தான் சொல்லுதுன்னு பார்க்கும்போது நம்ம இஸ்லாத்துக்குள்ளே வந்துட்டோம்.
வேட்டை டிவி நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இது உங்க ரியல் கேரளா ஸ்டோரி, வேணாம் வேணாம், இந்தியா ஸ்டோரி, பல அவதூறுகளால் மறைக்கப்பட்ட உண்மையான இந்தியாவோட ஸ்டோரி. இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் வேற வேற மதங்கள்ல இருந்து இஸ்லாத்தை தன்னோட வாழ்வியல் நெறியா, இஸ்லாத்தை தன்னோட வாழ்க்கைக்கான வழிமுறையை தேர்ந்தெடுக்கிட்ட சகோதர சகோதரிகள் நம்மளோட இருக்காங்க. முதல் நிகழ்ச்சிக்கு அவங்கள வரவேற்றுறோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இறைவனோட சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரும் மீதும் உண்டாகட்டும். இங்க ரொம்ப நாளாவே ஒரு அவதூறு சொல்லப்படுது. அதாவது இஸ்லாத்தை ஏத்துக்கக்கூடியவங்க அவங்க வந்து லவ் ஜிஹாது செய்யப்பட்டு இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க, அல்லது மூல செலவு செய்யப்பட்டு அவங்க வந்து இஸ்லாத்துல கட்டாய மதமாற்றம் பண்ணப்படுறாங்க, அப்படி மதமாற்றம் பண்ணக்கூடியவங்க அவங்க தீவிரவாத பணியில ஈடுபடுத்தப்படுறாங்க இப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாவே ஒரு அவதூறு அரசியல் செய்யப்படுது. அந்த அவதூறு அரசியலுக்கு சாதகமா கேரளா ஸ்டோரி மாதிரியான பல படங்களை இங்க எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த அவதூறுகள் உண்மையா? இங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறவங்க லவ் ஜிஹாதுன்னு சொல்றாங்களே, அந்த லவ் ஜிஹாது உண்மையா? இஸ்லாமிய தீவிரவாதம் சொல்றாங்களே, அந்த செயல் என்ன? அதே மாதிரி கட்டாய மதமாற்றம் சொல்றாங்களே, அதுக்கான பதில் என்ன அப்படிங்கிறத இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட சகோதர சகோதரிகள் அதுக்கான தரமான பதிலடி கொடுக்க போறாங்க. நிகழ்ச்சியை போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். உங்களுக்கு எந்த வேலை எப்படி இருந்தாலும் சரி, கொஞ்சம் அந்த வேலையை அப்படியே ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் அல்லாவுக்காக முழுசா பாருங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியமான விஷயம்.
இந்த நிகழ்ச்சியில முதல் கேள்வியை நம்ம பெண்கள் தரப்புல இருந்து கேட்போம். ஏன்னா இன்னைக்கு வந்து லவ் ஜிஹாத், பெண்களை வந்து காதலிச்சு மதமாற்றம் செய்யப்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு சொல்லப்படுது. அப்போ உங்களை வந்து இந்த மாதிரி லவ் ஜிஹாத் செஞ்சு யாராவது இஸ்லாத்தை ஏத்துக்கு வச்சாங்களா, அல்லது இந்த லவ் ஜிஹாத் சம்பந்தமா உங்களோட பதில் என்ன, அது சொல்லுங்களேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மார்க்கத்தை நான் ஏற்ற 2007 ஏற்றேன். என் பேர் வந்து இப்போ ஃபாத்திமா. இதுக்கு முன்னாடி என் பேர் விஜயலட்சுமி. நான் ஒரு பிராமின் ஃபேமிலியை சேர்ந்தவ. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு குரானில் வந்து என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக, அப்போ அவங்க வச்சிருக்கிறது தான் புனிதமான வேதமா, நம்ம இருக்கிறதெல்லாம் அப்போ ஒரு நல்ல புத்தகம் இல்லையா, இப்படி கேவலப்படுத்துகிறாங்க, இவங்களை கேவலப்படுத்தணுன்றதுக்காக நான் குரானை படித்தேன். குரானில் இருக்கிறது உண்மைன்னு தெரிஞ்சு நான் இஸ்லாத்தை ஏற்றேன். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல போனோம்னா, இப்போ கட்டாய மதமாற்றம் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மனமாற்றம் இல்லாமல் மதமாற்றம் யாரையும் பண்ணவே முடியாது. முதல்ல மதமாற்றம் வேணும்னா மனமாற்றம் வேணும். இப்போ எத்தனையோ யூடியூப், எத்தனையோ சமூக வலைதளங்களில் பார்க்குறோம், கத்தியை காமிச்சு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லன்னு எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்க. அப்போது அவங்க அந்த கத்தியை காட்டுற வரைக்கும் தான் அது அவங்க கிட்ட செல்லுது. அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் மாறுது. ஸோ இப்படி கத்தியை காமிச்சிட்டே எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? எவ்வளோ நேரம் ஒருத்தனை மாற்றமாக நினைக்க முடியும்? ஒழுக்கம், கட்டுப்பாடு, வட்டியின்மை, இப்படி எவ்வளோ விஷயங்களை இஸ்லாம் சொல்லுது. இதெல்லாம் நாங்கள் படிக்கிறோம். இதெல்லாம் படித்து இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம்னு சொல்லி நாங்கள் ஏற்றுட்டு இருக்கோம். இப்போ மதமாற்றம்னா கத்தியை காமிச்சு எத்தனை பேரை மாற்ற முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் லவ் ஜிஹாது அப்படின்ற ஒரு பொருளியை கலப்புறாங்களே, எத்தனை பேர் இதால் மதமாற்றம் செய்ய முடியும்னு கொஞ்சமாவது மூளை உள்ளவங்க யோசிக்கணும். இவ்வளோ பெரிய காசு கொடுத்து இவ்வளோ பெரிய படம் எடுக்கிறீங்களே, இந்த படத்துல இருந்து என்ன தெரியுதுன்னா இஸ்லாமியர்களை பார்த்து நீங்க பயப்படுறீங்கன்னு தெரியுது. இதுவே அல்லாஹ் கொடுத்த பெரிய இஸ்லாத்திற்கான வெற்றியா நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி இந்த கேரளா ஸ்டோரி படத்துல வந்து ஒரு காட்சி ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பா வந்து சீரியஸ் கண்டிஷன்ல ஐசியூ வார்டில் இருந்தா கூட அவங்க வந்து கவலையப்பட மாட்டாங்க, அந்த அப்பாவோட நெத்தியில போய் எச்சு துப்பிட்டு போயிடுவாங்க, அந்த அளவுக்கு தான் இஸ்லாம் இப்படி கொடூரமா இருக்குன்னு சொல்லி ஒரு காட்சி ஒன்று வச்சிருக்கிறாங்க. இங்க ஒரு அம்மா நம்மளோட இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய கணவர் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு அப்புறம், அவங்களுடைய பிள்ளைகள் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு அப்புறம் அவங்களுடைய இஸ்லாமிய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட கேட்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வ பரகாத்துக்கு. என் பேர் வந்து சுமையா. என்னுடைய ஹிந்து பேர் வந்து தவமணி. எங்கள் வீட்டுக்காரர் வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் ஏற்றுக்கிட்டாரு. இஸ்லாம் ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து ரொம்ப கோவப்படுவார், ரொம்ப கடன் வாங்குவார். ஆனால் இஸ்லாம் மாறின பிறகு அவர் ரொம்ப அமைதியாயிட்டார். வீட்லேயும் எங்களை நல்லா நடத்துவார், கடன்லாம் வாங்க மாட்டார்.
அதுக்கப்புறம் எங்கள் பசங்களும் வந்து இந்த மதத்தை பிடிச்சி ஏற்றுக்கிட்டானுங்க. அதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து அல்லாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இது வந்து எங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே கிடச்சிருந்துருக்கலாம். அதனால் இந்த மதத்தில் ஏற்றது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லா புகழும் அல்லாவுக்கு.
அல்லாஹ் பரக்கத் செய்வான். இந்த லவ் ஜிஹாது சம்பந்தமா, அதாவது ஒரு முஸ்லீம் பெண்ணை முஸ்லீம் ஆண் வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க, அது மூலியமா கட்டாய மதமாற்றம் பண்ணப்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு ஆண்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
என்னுடைய பழைய பேர் வந்து ரவீந்திரன். இறைவனுடைய கிருபையினால் இந்த அழகிய மார்க்கமாகிய இஸ்லாத்தை ஏற்றதுக்கப்புறமா என்னுடைய பேர் வந்து ஷாத் அமீர் அன்சாரி அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன் அல்லாவோட கிருபையில். அதாவது இப்போது சகோதரர் கேட்டார், லவ் ஜிஹாத், காதலிச்சு பெண்களை வந்து மதம் மாற்றி இஸ்லாத்தில் வந்து அவங்கள வந்து வற்புறுத்தி ஏற்றுக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பற்றி பேசுனாங்க.
இல்ல இதே வந்து இஸ்லாமியர்கள் இதே வேலையை அலையிறாங்க, இப்படிதான் இஸ்லாத்துக்கு மதமாற்றம் பண்ணப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
அதான் அப்படி சொல்கிறாங்க. முதல்ல வந்து என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். நான் வந்து ஒரு இந்து மதத்தில் இருந்து இஸ்லாத்தை என்னுடைய வாழ்வியலாக ஏற்றுட்டு இஸ்லாத்தை நோக்கி வந்தேன். இஸ்லாத்தை நோக்கி வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில் வந்து எப்படின்னாக்கா நிறைய பெண்களை வந்து பழகக்கூடிய ஒரு ஆளாக இருந்தேன். இறைவனுடைய கிருபையினால் எப்போ வந்து இஸ்லாமிய மார்க்கத்தினுள்ள நான் நுழைஞ்சிட்டேனோ அதிலிருந்து எந்த பெண்களையும் ஏறெடுத்து பார்க்குறது வந்து விபச்சாரம்ன்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து இஸ்லாத்தில் போதிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான கருத்தாக இருந்ததுனால நான் இப்போ வந்து எந்த பெண்களையுமே வந்து எப்படி சொல்கிறது, பார்க்கக்கூடாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். ஏன் பார்க்கக்கூடாத சூழ்நிலை அப்படின்னா, மனிதன்ற அடிப்படையில் நமக்கு வந்து நிறைய இச்சைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஷைத்தான் வந்து அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பான். ஒரு பெண்ணை வந்து நம்ம நார்மலாக முதல் சமயம் பார்க்கும்போது நம்மளுடைய பார்வையை கொண்டு பார்க்குறோம். இரண்டாவது சமயம் அவங்கள நம்ம பார்க்கும்போது அப்போ ஷைத்தான் வந்து அவங்கள நம்மளை ரசிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்துகிறான். இதனால இப்போ வந்து நான் முன்னாடி ஒரு படம் கூட முதல் முதல் ஷோவில் போய் பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தேன் நான். இன்றைக்கி வந்து இறைவனோட கிருபையில் படங்களை பார்க்கக்கூடிய விஷயத்தை கூட தவிர்த்துட்டேன். இறைவன் மிகப்பெரியவன். இப்போ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் எப்படின்னா, நீங்கள் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கூட விட்டுருங்க. இப்போ பொதுவாக வந்து கிரிக்கெட் நிறையா பார்க்குறீங்க, இல்லை இன்னும் நிறைய வகையான செயல்பாடுகளை நீங்கள் சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதில் வரக்கூடிய இஸ்லாமியர்களோட செயல்பாடு எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். ஒரு பெண் அவ வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, இல்லை ஒரு பெண் வந்து அவங்க முன்னாடி வந்து ஷேர் கேர்ள்ஸாக நடனம் ஆடுறாங்க அப்படின்ற சூழலில் இருக்குது அப்படின்னாக்கா, எத்தனையோ கிரிக்கெட் வீரர்கள், இன்னும் எத்தனையோ உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே கண்ணியமான முறையில் அவங்கள பார்க்காம தலையை குனிஞ்சிட்டு போகிறாங்க. ஒரு மதுபானங்களை வச்சு கொண்டாடக்கூடிய இடத்துல கூட தாங்க அதில் பங்கேற்கக்கூடாதுன்னு சொல்லி விலகி போகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய இஸ்லாம் எப்படி வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணி இஸ்லாத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை போதிக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் எப்படின்னாக்கா, காதல்ன்றது வந்து இஸ்லாமில் இருக்கு. எப்போ அப்படின்னா திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் காதலிக்கணும். அதுதான் இஸ்லாம் சொல்லுது. எப்படி சொல்லுதுன்னா, அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடைன்னு சொல்லுது. அப்போ காதலிக்கிறதுக்கு முன்னாடி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அதை பகிரங்கமாக சொல்லுது இஸ்லாம், இது ஒரு விபச்சாரம்னு சொல்லுது. அப்போ விபச்சாரம் செய்யக்கூடியவன் எப்படி ஒரு உண்மையான முஸ்லீமா இருக்க முடியும், ஒரு உண்மையான இஸ்லாமியனா இருக்க முடியும்? அப்போ இது அடிப்படை கொள்கையே தவறு. எது? லவ் ஜிஹாதுன்ற அடிப்படை கொள்கையே தவறு.
இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா முஸ்லீம் பெண்களை காதலிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்கள கர்ப்பமாக்கி கட்டாயமா மதமாட்டம் பண்ணப்படுறாங்கன்னு சொல்றாங்க. அவங்க அப்படியாப்பட்ட அவதூறு சொல்லக்கூடியவங்களை கிட்டத்தட்ட செருப்பால் அடிச்ச மாதிரியான ஒரு பதில் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு கணவனை மனைவி தான் காதலிக்கணும், இஷ்டத்துக்கு இப்படி மாத்தலாம், இஸ்லாத்துல இடம் கிடையாதுன்னு சொல்லி செருப்பால் அடிச்ச மாதிரியான பதில் சொன்னாங்க.
அடுத்த கட்டமாக சமீப காலத்தில் வந்து இந்த புர்கா வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்துது, இன்னும் வந்து புர்கா வந்து பெண்களை ஃபோர்ஸ் பண்ணி வந்து நீங்கள் போட வைக்கிறீங்க, அவங்களா வந்து விருப்பப்பட்டெல்லாம் போடுறதில்ல, சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு இன்பில்ட் பண்ணுறீங்க, பிரெயின் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம பதில் சொல்கிறதோட இஸ்லாத்தை ஏற்று வந்து இங்கே சகோதரிங்களாம் ஹிஜாப் அணிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சொன்னால் நல்லாயிருக்கும். ஸோ உண்மையிலே வந்து புர்கா உங்களை வந்து அடிமைப்படுத்துதா?
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. என்னுடைய பெயர் மரியம். இதுக்கு முன்னாடி என்னுடைய பேர் இளந்திரி. நான் கிறிஸ்துவத்திலேருந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்கேன். நான் ரொம்ப சின்ன வயசுலேயே இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சிருக்கேன். என்னென்னா, இந்த புர்கா போட சொல்லியும் என்னை ஹிஜாப் பண்ணிய சொல்லியும் என்னை யாருமே ஃபோர்ஸ்லாம் பண்ணல. என்னுடைய விருப்பத்தின்படியும் இந்த இஸ்லாமிய சொல்ல சட்டத்திட்டங்கள் படியும் தான் நான் ஹிஜாப்பையும் புர்காவையும் அணிஞ்சிருக்கேன். இறைவன் பெண்களுக்கு இந்த திருக்குர்ஆனில் என்ன சொல்கிறான்னா, நம்பிக்கை கொண்ட பெண்களே, உங்கள் தலையை மறைத்து உங்கள் மார்பின் கீழ் நீங்கள் முக்காடை அணிவீங்கள், இதன் மூலம் நீங்கள் கண்ணியமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பீங்க அப்படின்ட்டு இறைவன் சொல்லியிருக்கான். அப்போது இது என்னுடைய லைஃப்லேயே நான் உணர்ந்திருக்கேன். ஏன்னா நான் காலேஜ் போகும்போது நான் ஹிஜாப்போடே தான் போயிருக்கேன். நான் கிளாஸில் இருக்கும்போது ஹிஜாப்போடு தான் இருந்திருக்கேன். என்னுடைய டீச்சர்ஸும் சரி, என்னுடைய கிளாஸ்மேட்ஸும் சரி, நான் என்னை ஹிஜாப் இல்லாமல் பார்த்ததே இல்லை. இறைவனுடைய மிகப்பெரிய அருளால் நான் காலேஜ் முடித்து வெளியே வந்திருக்கேன். எனக்கு ஹிஜாப்னால என்னோட கல்வி வாழ்க்கை எந்த விதத்துலையும் பாதிக்கலை. இப்போ நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். இன்ன வரைக்குமே என்னுடைய ஹிஜாப்பை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இதனால் எந்த விதமான பிரச்சனையும் என்னை அடிமைப்படுத்துறதா எனக்கு தெரியல. நான் சுதந்திரமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சா இந்த ஹிஜாப் அணிஞ்சதுனால தான் நான் சுதந்திரமாகவே இருக்கேன்றதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். என்னென்னா, ஹிஜாப் அணியதுனால கல்வி வாழ்க்கை பாதிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, எவ்வளோ இஸ்லாத்தை ஏற்ற பெண்கள் பல்வேறு துறைகள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஹிஜாப் போட்டுட்டு ஃப்ளைட் ஓட்டக்கூடிய பெண்களை நம்ம சோஷியல் மீடியாஸில் பார்க்கலாம். அப்போது இந்த ஹிஜாப் வந்து பெண்களை வந்து எந்த விதத்தில் அடிமைப்படுத்த அவங்களுக்கு கண்ணியத்தையும் மதிப்பையும் மரியாதை தான் கொடுக்குதுன்றதை இதன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஹிஜாப் வந்து என்னுடைய முடியை தான் மறைக்கிறதே தவிர என்னுடைய மூளையை மறைக்கலை.
இந்த கேரளா ஸ்டோரி படத்துல அவங்க முக்கியமா காட்டக்கூடிய ஒரு காட்சி, ஒரு முஸ்லீம் பொண்ணு வந்து செல்போன் யூஸ் பண்ணக்கூடாது, அதை வந்து அல்லாஹ் ஹராமாக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு காட்சி. ஒரு பொண்ணு வந்து செல்போனை யூஸ் பண்ணுவாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாம, உடனே ஹஸ்பண்ட் வந்து அவங்க கச்ச கச்சன்னு சுட்டு சாவடிச்சிருவாரு. இப்படியாப்பட்ட காட்சிகள். ஒட்டுமொத்தத்துல முஸ்லீம் பொண்ணுங்க அவங்களால எதுவுமே சுயமா சிந்திக்க முடியாது, அவங்களால சுதந்திரமா செயல்பட முடியாதுன்னு இப்படியாப்பட்ட காட்சிகள் வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் நம்ம சிந்திச்சாலே தெரியும், காலங்காலமா ஒருத்தவங்க முஸ்லீமா வாழ்றாங்க அப்படின்னா அவங்கள வேணா கூட கட்டாயப்படுத்தி வைக்கலாம். இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட ஒருத்தவங்களை எப்படி கட்டாயப்படுத்த முடியும் இல்லையா? அப்போ இந்த இஸ்லாம் பெண்களுக்கு இன்னும் எப்படியாப்பட்ட சுதந்திரங்கள் கொடுக்குது அப்படின்றத பத்தி யாராவது ஒருத்தவங்க பதில் சொல்லுங்களேன்.
என்னுடைய பெயர் வந்து பழைய பேர் மீனா. இப்போ நான் இஸ்லாமிய ஏற்றிருக்கேன். என்னுடைய புதிய பேர் வந்து ஷமீனா. இந்த ஹிஜாப் அப்படிங்கிறது நாங்கள் வந்து தெருவில் போட்டுட்டு போகும்போதும் ஒரு கடையில் யார் எதுன்னே தெரியாது. இதுவே நான் பழைய மார்க்கத்தில் இருக்கும்போது அக்கா அம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தவங்க இப்போ வந்து நான் ஹிஜாப் போட்டதுக்கப்புறம் பாயம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த தாய்மையுடைய அந்த கண்ணியத்தை இந்த ஹிஜாபோடைய ஆடை எங்களுக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பிறந்தாலே ஏன்டா பெண்கள் பிறக்கிறாங்கன்னு கள்ளிப்பால் கொடுத்து சாகடிக்கிற இந்த காலகட்ட அவங்க இருந்த காலகட்டத்தில் பெண் பிறந்த குழந்தா நற்செய்தி கொடுங்க அப்படின்னு சொல்கிற இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி அவதூறு பரப்புறது தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் நம்ம எவ்வளவோ பார்க்குறோம். அரைகுறை ஆடை அணிஞ்சிட்டு வழிகேட்டில் போயிட்டு இருக்க அவங்க வந்து இஸ்லாமை வந்து அவங்க குறை சொல்கிறது வந்து அது தப்பு. புர்கா வந்து அணியிறது நாங்கள், இதோடைய கண்ணியம் வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர பேசுகிறவங்களுக்கெல்லாம் வந்து இஸ்லாம் வந்து பொறுப்பாகாது.
இதுல வந்து சகோதரி அவங்க சொன்னதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அறகொடை ஆடை அணியக்கூடியவங்க இந்த ஹிஜாபை குறை சொல்றதுக்கு அவங்களுக்கு முதல் தகுதியே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து ஐபிஎல் மேட்ச் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஐபிஎல்ல மேட்ச் முடிச்சதுக்கு அப்புறம் கமெண்ட்ரின்னு ஒன்று வைப்பாங்க. இந்த கமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் வந்து ஒரு சட்டை, சட்டைக்கு மேலே ஒரு கோட்டு, கோட்டில் மேல் பட்டன் கூட தெரிஞ்சக்கூடாது, அதுக்கு ஒரு டையை போட்டு லாக் பண்ணி வச்சிருப்பாரு. அவர் ஃபுல் பேண்ட்டு, அதுக்கு கீழே கால் கொஞ்சம் கூட தெரியக்கூடாத அளவுக்கு பெரிய ஷூவை போட்டு லாக் பண்ணியிருப்பாரு. பக்கத்துலேயே ஒரு பொம்பளை ஒருத்தவங்க நின்று கமெண்ட்ரி பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த கீழே பாதி தோட தெரியக்கூடாத அளவுக்கு கீழாடை, மேலே கை ரெண்டு தெரியக்கூடாத அளவுக்கு ஸ்லீவ்லெஸ். ஏன் அப்படின்னா ஒரு ஆணை முழுசா கட்டினா அங்கே வியாபாரம் ஓடாது, ஒரு பெண்ணை அரைகுறையா கட்டினா தான் அவங்களுக்கான வியாபாரம் ஓடும். அப்போ ஒரு பெண் அப்படிங்கிறவ அவங்களுக்கான ஒரு வியாபார பொருளா, ஒரு அவங்களோட சுய லாபத்துக்கான ஒரு விஷயமா வச்சிருக்கும் போது இஸ்லாம் இந்த பெண்களுக்கு எப்படியாப்பட்ட சுதந்திரம் கொடுத்துருக்கு, எப்படியாப்பட்ட உரிமை கொடுத்துருக்குன்னு ரொம்ப அருமையா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு, ரொம்ப நாளாவே இஸ்லாத்தின் மேல சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, இந்த கேரளா ஸ்டோரி படம் முழு அந்த கேரளா ஸ்டோரி படத்தோட ஒட்டுமொத்த சாராம்சமே அதுதான். இஸ்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய தீவிரவாத மதம், இஸ்லாத்தை ஏத்துக்கக்கூடியவங்களை தீவிரவாத செயலில் ஈடுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி, இஸ்லாம் உண்மையில தீவிரவாதத்தை அனுமதிக்குதா அப்படின்றத பத்தி ஜென்ஸ்ல யாராவது ஒருத்தவங்க பேசுங்களேன்.
என்னோட பேர் வந்து அலெக்சாண்டர், இப்போ முகமது அஜ்மல். நான் பிறப்பால் வந்து ஒரு இந்து, அதுக்கப்புறம் கிறிஸ்தவத்திலேருந்து இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்பட்றேன். கிட்டத்தட்ட நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள் வீட்டில் 2 ஆண் குழந்தை இருந்தாங்கன்னா ஒருத்தவங்க வந்து தீவிரவாதத்துக்கும் இன்னொருத்தவங்க வந்து குடும்ப செலவையும் பார்த்துப்பாங்க அப்படி தான் எனக்கு சொல்லி என்னை வந்து ட்ரெயின் பண்ணாங்க. நான் அந்த வன்மமான கருத்தை பல இடங்களில் வந்து பேசியிருக்கிறேன். இதை வந்து நான் எப்போ உணர்ந்தேன்னா, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு நான் ஒரு இஸ்லாமியனாக இருக்கும் பொழுது இஸ்லாத்தின் மீது தீவிரவாத முத்திரை குட்டும் பொழுது இஸ்லாமியர்கள் மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படுமோ அந்த வேதனையை நான் உணர்ந்ததுக்கப்புறம் தான் நாம் இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு அவதூறு கருத்தை பேசியிருக்கோமே அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்றுக்கிட்ட ஒரு 7 வருஷம் ஆகுது. இந்த 7 வருஷத்தில் என்னை யாரும் வந்து தீவிரவாதத்துக்கு வான்லாம் சொன்னதில்லை. காரணம் என்னென்னா, முதல்ல தீவிரவாதம் அப்படின்னா ஒரு அரசியல் நோக்கத்திற்காக அரசியல்வாதிகள் ஒரு மதம் சார்ந்தோ அல்லது ஒரு நாட்டின் மீதோ அல்லது ஒரு சமூகத்தின் மீதோ தொடுக்கக்கூடிய ஒரு போர் தான் தீவிரவாதம். இங்கே வந்து இஸ்லாத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் துளி அளவு சம்பந்தம் கிடையாது. நம்ம திருமறை திருக்குரான்ல அத்தியாயம் 5 32 வசனத்தில் இறைவன் தெளிவாக சொல்கிறான், பூமியில் ஒரு மனிதனை கொலை செய்தவன் பூமியில் உள்ள எல்லோரையும் கொலை செய்வதன் போலவும் ஒரு மனிதனை வாழ வைத்தவன் எல்லோரையும் வாழ வைப்பான் அப்படிங்கிற ஒரு அழகான வசனத்தை வந்து திருமறை திருக்குரான் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும்னா, எந்த ஒரு இஸ்லாமியரும் வந்து பார்த்தீங்கன்னா கருவறையில் 6 வயசு குழந்தையை கற்பழிச்சது போல எந்த ஒரு பள்ளிவாசலையும் கற்பழிக்கலை. குஜராத்தில் கர்ப்பிணி பெண்ணை வந்து வன்புணர்வு செஞ்சு அவங்களுடைய குழந்தையை கொன்னது போல இங்கே தமிழகத்தில் எந்த இடத்துல எந்த ஒரு இஸ்லாமியரும் செய்யலை. எந்த ஒரு இடத்துலையும் வட மாநிலங்களை போல சை ஸ்ரீராம் சொல்லிட்டு அடிச்சு கொன்னது போல எங்கள் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு எந்த ஒரு இஸ்லாமியரும் யாரையும் சொல்ல. அப்போ அவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் சொல்லாத சமுதாயம் இன்னைக்கு கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இருக்கட்டும், 2015 அந்த வெள்ளமாக இருக்கட்டும், கடந்த 2 நாளுக்கு முன்னாடி மதுரையில் நடந்த கள்ளழகர் திருவிழா இருக்கட்டும், ஸோ சமூக சேவை செய்யக்கூடிய நோக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது தீவிரவாத சாயம் பூசுவது எந்த விதத்தில் நியாயம்?
முக்கியமாக விற்கக்கூடிய ஒரு முதல் குற்றச்சாட்டு என்னென்னா, இஸ்லாத்துக்கு மாறினோடனே உங்கள் எல்லாரையும் வந்துட்டு சிரியா, பாலஸ்தீன், ஈராக்குன்னு ஃப்ரீ ட்ரிப்பு தீவிரவாதிகளாக ஆக்க சொல்லி கூப்பிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கவங்க யார் வந்து அந்த மாதிரி போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். போயிருக்கீங்களா?
இல்லை இல்லை.
என்னங்க யாரையும் கூப்பிட்டு போகலன்றாங்க. ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயமே. நம்ம திரையில் பார்க்குறது ஒன்றும், அப்புறம் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதும் ஒன்றுமா இருக்குது. ஸோ முக்கியமாக நம்ம கேட்க வேண்டியது என்னென்னா, இஸ்லாம் தீவிரவாதத்தை ப்ரொமோட் பண்ணுது, அப்படி மக்களை அப்பாவி மக்களை குண்டு வச்சு கொல்ல சொல்லுது. இஸ்லாத்துக்கு போனாலே ஏன்பா தீவிரவாதி ஆகிட்டா, தாடி வளர்த்தாலே தீவிரவாதி மாதிரி ஏன் இருக்கா? ஒரு திரைப்படங்களில் தீவிரவாதியாக காட்டினாலே அவங்க தொப்பி தாடி வச்சு ஹிஜாப் அணிஞ்ச பொண்ணுங்களை தான் காட்டுறாங்க. ஸோ இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை பற்றி என்ன சொல்லுதுன்னு சொன்னால் நல்லாயிருக்கும்.
நான் இந்து மதத்துலேருந்து இஸ்லாத்துக்கு வந்தவன் தான். இப்போ நாங்கள் மார்க்கத்தில் வந்து தீவிரமாக இருக்கோம் அப்படின்னா படைத்த ஒரே இறைவனை வணங்குற விஷயங்களை நான் தீவிரமாக இருக்கும். எங்கள் பெற்றவங்களை பார்த்துக்கிற விஷயங்களை தீவிரமாக இருக்கும். மற்ற மக்கள் மீது அன்பு செலுத்துகிற விஷயத்தில் நாங்கள் தீவிரமாக இருக்கோம். உதவி செய்கிற விஷயத்தில் நாங்கள் தீவிரமாக இருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் தீவிரமாக இருக்கோம் தவிர்த்து மற்றபடி இந்த மாதிரியான வன்முறையான விஷயங்களை செய்கிறதுல எங்களுக்கு தீவிரம் இல்லை. அது எங்களுக்கு தேவையும் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து எல்லாரோட ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்றது தான் நாங்கள் நினைக்கிறோம், மற்ற மக்கள் மாதிரி. இதில் எங்கே தீவிரம் வந்தது எங்களுக்கு தெரியல.
என்னுடைய பேர் வந்து ராஜா. இப்போ வந்து அபூபக்கர் சித்திக். என்ன அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நான் இஸ்லாத்துக்கு வந்தப்போ இதை பற்றி என்கிட்டயும் நிறைய பேர் வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக எங்கள் வீட்லேயே என்ன அப்படின்னா, என்னை உட்கார வச்சு கேட்பாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நீ வந்துட்டு இஸ்லாத்துக்கு போயிட்டியே, முஸ்லீம் ஆகிட்டியே, பாய் ஆகிட்டியே, நீ வேறு எதனா கூட போயிருந்தா கூட பரவாயில்ல. எக்ஸாம்பிள் கிறிஸ்தவத்தை சொன்னாங்க, அது கூட ஒன்றும் தெரியாது, ஏன்னா அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்றதுனா அப்படி சொன்னாங்க. அப்போ அதுக்கு உதாரணம் சொன்னாங்க என்ன அப்படின்னா, அவங்களாம் ரொம்ப மோசமானவங்களா வச்சடா, நீ வேறு பாய் ஆகிட்டியே, ரொம்ப மோசமானவங்கன்னா எப்படின்னு நான் ஒரு கொஸ்டின் கேட்டேன். அவங்கள பற்றி எல்லாம் சொல்கிறாங்களே, என்ன சொல்கிறாங்க? தீவிரவாதின்னு சொல்கிறாங்களே, யார் சொன்னது? டிவிலாம் போடுறாங்களே. அப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு அண்டை அயலார்கிட்ட நீங்கள் எவ்வளோ பேர்கிட்ட பழகிருப்பாங்க, அதில் முஸ்லீம்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, அவங்கள பற்றின உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், இல்லை நாங்கள் எவ்வளோ சின்ன வயசுலேருந்து ஃபுல்லாகவே இஸ்லாமியர்கள் கூட தான் பழகணும், அவங்க எல்லாமே என்கிட்ட நல்லபடியாக தான் நடந்தாங்க அப்படின்றது நம்ம வீட்டில் சொன்ன ஒரு இது. இது இல்லாமல் நம்ம வெளிப்படையாக நிறைய சமூகத்தில் பேசும்பொழுது இஸ்லாமியர்களை பற்றி அவங்க சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, ஒரு படி மேலே போய் சொல்லுவாங்க கிறிஸ்தவர்களை விட. என்ன அப்படின்னா, பாய் நான் கூட வந்து சின்ன வயசில் முஸ்லீம் ஸ்கூலில் தான் படித்தோம், நான் கூட வந்து முஸ்லீம் வீட்டில் தான் பழகணும், என்னை வளர்த்ததே ஒரு முஸ்லீம் தான் அப்படின்னு முஸ்லீமை பற்றி சொல்லும் பொழுது ஒரு இன்பமாக அவங்க நானும் அண்ணன் தம்பியாக பழகணும், மாமா மச்சனா பழகணும்னு சொல்லும் பொழுது அவங்க முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த பொலிவு வேற ஒருத்தர்கிட்ட சொல்லும்போது வராது. அப்போ உண்மையான நிலவரம் என்னன்றது இதுதான் அப்படின்றத நம்ம புரிய வச்சோம், அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
இஸ்லாத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையான கருத்துக்கள் சொன்னாங்க. இந்த மாதிரியான அவதூறுகள் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இது மீடியா சைட்ல இருந்து தான் உருவாகுது. கொரோனான்னு ஒரு நோய் வரும்போது கூட நம்ம ஊரில் அது நோயாக பார்க்கல, பாயா தான் பார்த்தாங்க. கொரோனா வந்து முஸ்லீம்கள் பரப்புறாங்க, கொரோனா ஜிஹாதி அப்படின்ட்டாங்க. ஒரு காலேஜில் ஒரு 4 பசங்க முஸ்லீம் பசங்க பாஸ் ஆகிட்டா அப்படி கூட இது வந்து எஜுகேஷன் ஜிஹாது அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. அப்போ ஏதோ ஒரு வகையில் மீடியாக்கள் மேலே தொடர்ந்து இஸ்லாத்துக்கு மேலே அவதூறு சொல்லப்படுதுல. அப்போ இந்த மீடியாக்களுடைய இந்த விஷயங்கள், மீடியாக்கள் முஸ்லீம்கள் மேலே இஸ்லாத்து மேலே எப்படி அவதூறு செய்யப்படுறாங்க, அதுக்கு உங்களோட பதில் என்னன்னு சொல்லுங்களேன்.
என்னோட பெயர் சாரா ஃபாத்திமா. இதுக்கு முன்னாடி என்னோட பெயர் சௌந்தர்யா. நான் இஸ்லாத்தை ஏற்று ஏறத்தாழ 5 வருடம் ஆகுது. இன்றைய ஊடகங்களில் நிறைய பெரும்பாலான மக்கள் இஸ்லாமியர்களை வந்து ஒரு தீவிரவாதமாகவும் அவர்கள் பெண்களை வந்து அடிமைத்தனப்படுத்துகிறாங்க. இன்னும் அந்த மார்க்கத்தில் பெண்களுக்கு இன்னுமா 1400 வருஷத்துல இருந்த அதே கட்டளைகள் இன்னுமா அந்த பெண்கள் பின்பற்ற வேண்டியது இருக்குது. அவங்க மேலே எவ்வளோ பெரிய சுமைகளை சுமத்துறீங்க, அவங்கள ஏன் இப்படி ஹிஜாபில் போட்டு அடுக்குறீங்கன்னு இப்படி எக்கச்சக்கமான கேள்விகள் வருது. ஆனால் இந்த கேள்விகள்லாம் ஒரு ஆண் கேட்கறது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா அந்த ஆணுக்கு நாங்கள் முழுமையாக ஆடை அணிவதில் என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் அரைகுறையாக ஆடை அணியும் போது சகோதரி உங்கள் ஆடை விலகி இருக்குன்னு சொல்ல யாரும் முன் வர மாட்டுறாங்க. ஆனால் நாங்கள் எங்களோட ஆடையை முழுமைப்படுத்திக்கும் போது ஏன் நீங்கள் இப்படி உங்களை முழுமைப்படுத்திக்கிறீங்க, உங்களுடைய ஆடை ஏன் இப்படி இருக்குது, இன்னுமா நீங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லி உங்களை ரொம்ப ஏன் நீங்கள் வருத்திக்கிறீங்கன்னு சொல்லி எங்களுக்காக நீங்கள் ஏன் ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு திரைக்கதையை நீங்கள் யோசிக்கிறீங்க, அது ஒரு ஆண் எழுதுனது. ஏன்னா பெண்களை பற்றி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெண்களுக்கு ஆடை மட்டும்தான் சுதந்திரமா, ஆடை மட்டும்தான் அவங்களுடைய விஷயமா, அரைகுறை ஆடையை அணியும் போதும் லெகின் போடும் போதும் புடவை கட்டும் போதும் மட்டும்தான் அவங்களுக்கு ஆடை சுதந்திரம், மற்றபடி வேறு எந்த இதுலேயுமே இருக்காது. லெகின் போட்டு போகிற ஒரு பெண்ணை ஒரு 4 ஆண் தீண்டும் போது அதில் உங்களுக்கு ஆடை சுதந்திரத்தில் வந்து ஏன் என் தங்கையை வந்து நீ கேட்குறேன்னு கேட்கறது இல்லை.
புடவை கட்டிட்டு போகிற பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்யும் போது அவள் புடவை தானே கட்டிட்டு போனா, அந்த ஆடை சுதந்திரம் நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கறது இல்லை. கேட்டால் உங்களோட ஆடையில தான் நீங்கள் கவனம் செலுத்தி இருக்கணும்னு மறுபடியும் அதே ஆடையை சொல்கிறீங்க. சரி, இதெல்லாம் வேண்டான்னு நாங்கள் எங்களை முழுமையாக மறைச்சிக்கிட்டா அதுவும் வேண்டாம், நீங்கள் ஏன் உங்களை முழுமையாக மறைச்சிக்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் சின்ன ஆடையாக போட்டுட்டு போங்கன்றீங்க. உங்கள் பார்வைக்கு நீங்கள் ரசிக்கக்கூடியவங்களா நாங்கள் இருக்கணுமா, இல்லை எங்கள் பார்வையை தாழ்த்திக்கிட்டு நாங்கள் நடக்கணுமா? இதை முடிவு செய்யறதுக்கு ஒரு ஆணுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. இஸ்லாம் மார்க்கத்தில் முகமது நபி ஒன்றும் ஹிஜாபை போட சொல்லி கட்டாயப்படுத்தலை. இது இறைவன் திருக்குரான் வசனத்தில் சொல்லியிருக்கான், பெண்களே உங்கள் தலைமுடியை நீங்கள் வந்து மறைச்சிக்கங்க, அந்நிய ஆண் முன்னாடி நீங்கள் உங்களுடைய முந்தானையால் உங்களோட மார்பங்களை மறைச்சிக்கங்க, அவங்க முன்னாடி ரொம்ப நளினமாக பேசாதீங்கன்னு. ஹிஜாப்ன்றது வெறும் உடை மட்டும்தானா? கிடையாது. ஹிஜாப் பார்வையில் இருக்குது. இறைவன் திருக்குரான்ல முதல்ல ஹிஜாபை ஆணுக்கு தான் சொல்கிறான், ஆண்களே உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்க, உங்கள் வெட்கத்தலங்களை பேணி காத்து கொள்ளுங்கன்ட்டு. அதுக்கடுத்து தான் பெண்களுக்கு சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய ஆடைகளை பாதுகாத்து கொள்ளுங்கன்னு. ஆக ஹிஜாப் வெறும் ஒரு துணி மட்டும் கிடையாது. ஹிஜாப்ன்றது தன்னை மறைத்து கொள்ளுதல். நாலு ஆண்கள் இருக்கும் போது ரொம்ப மெல்லிய குரலில் பேசுறது இஸ்லாம் ஹராம்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப தன்மையான ரொம்ப குழஞ்சு பேசக்கூடியவங்களா இருக்காம நீங்கள் ரொம்ப கணீர் குரலத்தோட பேசுங்க, உங்களுடைய அலங்காரத்தை அவங்க கிட்ட வெளிக்காட்டாதீங்க, உங்களை நீங்கள் மறைச்சிக்கங்கன்னு சொல்லுது. எல்லா பெண்களும் தன்னை மறைச்சிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் துப்பாக்கியும் கத்தியும் வச்சுட்டு தினமும் சுற்றிட்டு இருக்க முடியுமா? இல்லை இதைத்தான் இந்த சமூக